அதே பன்னிரெண்டு ஆறுல எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேம். ஸ்தானமாகிய எருசலேம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் எப்போவுமே இஸ்ரவேலுடைய தலைநகரம் தான். தாவீது காலத்தில் ஆரம்பிச்சிச்சு. அதற்கு பிறகு அது கையை விட்டு போற வரைக்கும் அவங்க தலைநகராக தான் இருந்தது. ஒரு கோத்திரத்துக்கு, யூதேயாங்கிற பகுதிக்கு அது தலைநகராக இருந்தது. அது மீண்டும் தலைநகராக மாறணும் அந்த வசனத்தின் படி. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் ஒன்றுமே கிடையாது. காரணம், இஸ்ரவேலர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்த பிறகு அந்த அந்த பகுதியில் ஒரு இன்ச்சு கையில் வச்சாலும் சுற்றி இருக்கிற இருபத்தி ரெண்டு அரபு நாடுகளும் யுத்தத்துக்கு வந்துருவாங்க. அதனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நடந்தது என்ன, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் வந்தார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் அவரை கொண்டு வந்தார் அமெரிக்காவுக்கு. முதல் முறை ட்ரம்ப் வந்தபோது அவர் சொன்ன வாக்குறுதிகளில் ஒன்று, இஸ்ரவேலின் தலைநகராக எருசலேமை மாற்றுவேன். சகரியா பன்னிரெண்டு ஆறு மிக துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர் சொன்னபடியே ட்ரம்ப் சொன்ன அந்த வார்த்தை இஸ்ரவேல் இஸ்ரவேலுக்கு தலைநகரம் எருசலேம் அங்கீகரிக்கப்பட்டது, ரெக்கக்னைஸ் என்று சொல்லப்படுகிறது, அங்கீகரிக்கப்பட்டாகி விட்டது. இப்போ இதற்கு ஒரு மிகப்பெரியதான ஒரு எதிர்ப்பு வந்தது. இதுவும் தீர்க்க தரிசனத்தில் இருக்கிறது. சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம் சொல்லுகிறது, பூமியில் உள்ள ஜனங்கள் யாவரும் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் என்கிற தீர்க்க தரிசனம். அதன் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, மிக முக்கியமாக உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அதுக்கு கூடிக்கொண்டார்கள். குறிப்பாக இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள், இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எருசலேமை தலைநகராக மாற்றக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னார், அது மீண்டும் தலைநகராக மாறும் என்று சொல்லி. பூமியில் உள்ள அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு காரியத்தை சொன்னாலும் சரி, கர்த்தர் சொல்றது மட்டும்தான் நடக்கும். காரணம், அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகவில்லை. இதுவரைக்கும் தவறி போகல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் தீர்க்க தரிசனத்தை பார்க்கிறோம். வசனத்தில் சொன்னது சொன்னபடி நிறைவேறுகிறது. ட்ரம்ப் தன்னுடைய அஸ்திரம் என்று சொல்வார்கள், யூஎன்ல இருக்கக்கூடிய வீட்டோ பவர் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் ஐநாவிலே ட்ரம்ப் கொண்டு வந்த அந்த வீட்டோ பவர் மூலமாக எருசலேம் திரும்பவும் அதோடைய ஸ்தானத்தில் இஸ்ரவேலுடைய கேபிட்டலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டு ஆறு துல்லியமாக நிறைவேறியது. நீங்கள் ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் இந்த சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வசனங்கள் இருக்கிற காலகட்டத்திலே வாழுகிறோம். கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் இந்த காலகட்டத்துக்குரியது, அந்த வசனம் இந்த காலகட்டத்துக்குரியது. நீங்களும் நானும் அந்த காலகட்டத்துக்குரிய மக்களாக தான் இருக்கிறோம். நம் கண்களுக்கு முன்பாக எருசலேம் திரும்பவும் அதே ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்து விட்டது. கர்த்தர் சொன்னபடி எருசலேம் தலைநகராக மாறிவிட்டது.
அதே காலத்தில் அதே பனிரெண்டு மூன்று நான்கை வாசிங்கள் பார்ப்போம். சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டு மூணு நாலு.
அந்நாளிலே அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன். அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியிலுள்ள ஜாதிகளெல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
இதுதான் இப்பொழுது நடக்கிறது. நன்றாய் கவனிங்கள். இப்போ இதான் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் கூடி கொண்டாச்சு. எருசலேம் பாரமான கல்லாக மாறிடுச்சு. அடுத்த சில மாதங்களில் மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் இதன் அடிப்படையில் நிறைவேறும். அதை முடியும் போது நான் சொல்லிவிட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இந்த காலகட்டத்துக்கு பிறகு இங்கே மிக முக்கியமாக ஒரு தேவாலயம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. கவனிங்கள், ஒரு மிக முக்கியமான தேவாலயம் வரும். அதாவது இஸ்ரவேலுடைய மூன்றாவது தேவாலயம். தானியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலும் இருபத்தி நான்காம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது வசனத்திலும் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்த ஸ்தலம் தான் வரப்போகிறதான இஸ்ரவேலுடைய தேவாலயம். இதுதான் ஏற்கனவே சாலமோன் கட்டின தேவாலயத்தினுடைய மாடல். அதற்கு பிறகு அது நேபுகாத் நேச்சாரால் இடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு செருபாபேல் தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயமும் அதற்கு பிறகு தீத்துராயினால் கிபி எழுபதிலே இடிக்கப்பட்டது. இப்போ தேவாலயம் இல்லை, அந்த இடத்துல வேறொரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. கிட்டத்தட்ட கிபி நூறாம், அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டு, கிபி நூறுல அது கட்டப்பட்டது. கட்டப்பட்டு இன்றளவும் அந்த கிபி ஆயிரத்தில் அது கட்டப்பட்டது. இன்றளவும் அந்த வழிபாட்டு தலம் அங்கே இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுது மூன்றாவது தேவாலயம் அங்கே வரும். தேவாலயம் வருமா, என்ன நடக்கும் என்பதை நான் அடுத்து சொல்றேன். இப்போ தேவாலயத்துக்கான எல்லாம் தயாராகி விட்டது. அதான் ரொம்ப முக்கியம். வேதம் சொல்லுகிறது கடைசி காலத்தில் தேவாலயத்துக்கான எல்லா காரியங்களும் நடக்கும். இப்போ நீங்க பார்க்கறது அதனுடைய பிளான், எப்படி தேவாலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேவாலயத்துக்கான எல்லா பிளானும் போட்டு ரெடியாக வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இது நடக்குது. த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படின்றவங்க தான் அதுக்கான பொறுப்பு எடுத்திருக்கிறாங்க. தேவாலயத்துக்கான கல் முதல் கொண்டு அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. இது அதற்கான பிளான். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கான பொருட்கள் இதெல்லாம் தேவாலயம் கட்டுவதற்கு தேவாலயத்துக்குள்ளே வைக்க போகிற அந்த பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோலி மோஸ்ட் ஹோலி என்று சொல்வார்கள். அதற்கான பாத்திரங்கள் எல்லாம் தயாராக இருக்கு. அது மட்டுமல்ல, அதற்கானதான அந்த கல்வெட்டுகள், அந்த வைக்கக்கூடியதான பலிபீடத்துக்கான கல் வாங்கியாச்சு. ஒரே பாறையில் செய்யப்பட்ட கல் ரெடியாக இருக்கு. இது ஏழு கிளை உள்ள பொன் குத்து விளக்கு மெனோராக் என்று சொல்வார்கள், அதுவும் ரெடியாக இருக்கிறது. இது ஆசாரியத்துவத்துக்கு படிக்கிறது எப்படி எப்படிலாம் ஆசாரியத்துவம் பண்ணணும். அங்கே மூணு வகை இருக்கும். லேவியர்கள், ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியன், மூணு பார்ட்டாக இருக்கும். இப்போ அதற்கான படிப்புகள்லாம் படிக்கப்பட்டு இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கிறது. தேவாலயத்துக்கான மிக முக்கியமான எல்லா காரியங்களும் தயாராக இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாவது ரெண்டு மூன்று வசனத்தில் நியாயப்பிரமாணம் கற்பித்த கற்பனையாவது அப்படின்னு ஆரம்பித்து அங்கே ஒரு பலியை குறித்து வேதம் சொல்லுகிறது. சிவப்பு கிடாரி என்று சொல்லப்படுகிறது. அது எதை குறித்து என்று சொன்னால், இது பத்தொன்பது மூணு, இது சிவப்பு கிடாரி. இதில் சொல்லப்பட்டதான மிக முக்கியமானது. இந்த சிவப்பு கிடாருடைய விசேஷம் என்னவென்றால், இது ரெண்டாயிரம் வருஷமாக பூமியிலே இல்லாத ஒரு இனம். அதான் ரொம்ப முக்கியம். அழிந்து போன உயிரினங்களில் இதுவும் ஒன்று. இப்போ சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டது. அதில் பேப்பரில் என்ன வந்துச்சு நியூஸ்னா, கோலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிருக இனம் அதில் அழிஞ்சு போச்சு மொத்தமாகவே. இப்போ அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நமக்கு தெரிஞ்சிருக்கிற டைனோசர் அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த ஒரு காலத்தில் இருந்துச்சு, அப்புறம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல இனங்கள் மிருகங்கள்ல அழிஞ்சிருச்சு. அப்படித்தான் இந்த சிவப்பு கிடாரியும் அழிந்து போன ஒரு இனம். எப்போனா முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகு. ஆனால் வேதம் சொல்லுகிறது பலி செலுத்தப்படும். வெளி தானியேல் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலி என்று சொன்னால் சிவப்பு கிடாரி. இந்த பலி செலுத்தப்படணும் அப்படின்னா அந்த சிவப்பு கிடாரி இருக்கணும். ரெண்டாயிரம் வருஷமா இல்லாத ஒரு இனம் இப்ப இருக்கு. அதை கொண்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இதற்கான வேலைகள் எல்லாம் நடைபெற்றது. சிவப்பு கிடாரியா ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டிலிருந்து டிஎன்ஏல இருந்து யூதர்கள் உருவாக்கினார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது கொண்டு வரப்பட்டாகி விட்டது. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதை வேற ஒரு இடத்துல வச்சு தான் இதை சிவப்பு கிடாரியை ரெடி பண்ணாங்க. அது நீங்கள் நான் சாதாரணமாக பார்க்குற மாதிரி சிவப்பு கிடாரினா சிவப்பு கிடாரி இல்லை. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டீமே இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, உட்காந்து ஒவ்வொரு முடியாக செக் பண்ணுவாங்க. அவங்க ஒரு முடி கூட ஒயிட் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த எண்ணாகமம் பத்தொன்பது ரெண்டு மூணுல வசனம் சொல்லுது, முழுவதும் பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய தலை முதல் கால் வரைக்கும் அது சிவப்பாக இருக்கணுமா, அப்படி ஒரு சிவப்பு கிடாரி தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கான ஆராய்ச்சி செய்வாங்க. அதுக்கு சில ஆராய்ச்சியாளர்கள் அவங்க இருக்காங்க, ரவிமார்கள். உட்காந்து அவங்க ஒவ்வொரு லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க, ஒவ்வொரு முடியாக செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணி இப்போ சிவப்பு கிடாரி பலி பொருள் தயாராக இருக்கிறது. வேதம் சொன்ன, யோசித்து பாருங்க, ரெண்டாயிரம் வருஷமா இல்லாத ஒரு தேசம், இல்லாத ஒரு இனம், இல்லாத ஒரு தலைநகரம், இல்லாத ஒரு பலி, இத்தனையும் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல வந்திருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாயிரம் வருஷமா இல்லாதது கிபி எழுபதுல காணாம போனவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவ்வளவும் நடந்திருக்குன்னா இது கடைசி காலம் இல்லாமல் வேற என்ன? இது வரைக்கும் ஏன் இதெல்லாம் நடக்கலை? இன்னும் கடைசி காலம் இல்லை, கடைசி காலம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, இது எல்லாத்த விட மிக முக்கியமாக ஒரு காரியம் நடைபெற்றது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஏப்ரல் மே மாசத்துல மிக துல்லியமாக நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் நார்த் ஆப்பிரிக்காவில் ஒரு மிக முக்கியமான முன்னாடி நார்த் ஆப்பிரிக்காவில் ஒரு மிக முக்கியமான காரியம் இதுக்கு முன்னாடி நார்த் ஆப்பிரிக்காவில் இது கண்டுபிடிக்கப்பட்டது. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சரியத்திலும் மிக முக்கியமானது, லேவி கோத்திரத்தில் ஆரோனின் வம்சத்தில் ஆசாரிய பட்டத்துக்கு தேவையான ஒரு ஆளை கண்டுபிடிச்சாங்க. நார்த் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு கூட்டத்தார் போயிருந்த போது அங்கே ஜப ஆலயத்தில் ஒருத்தர் உட்காந்து தோரா வாசிச்சிருக்கிறார். அதாவது அவங்க வேதத்தை வாசிச்சிருக்கிறார். வாசிக்கும் பொழுது அவர் பார்ப்பதற்கு ஆப்பிரிக்கன் மாதிரியே இல்லை, அவர் வேற மாதிரி இருக்கிறார். அவருடைய ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. நம்முடைய முடி எப்படி மற்றவங்களோட வேற மாதிரி இருக்கும், கண் கருவிழி நமக்கு வேற மாதிரி இருக்கும், ஐரோப்பியர்களுக்கு வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி நம்முடையதான அமைப்பு மூக்கு மொழி இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், சைனீஸுக்கு வேற மாதிரி இருக்கும், ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அப்படி அந்த ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அந்த தோராவை வாசித்த அந்த மனுஷனுடையதான அமைப்பு ஆப்பிரிக்காவோட அமைப்பு அல்ல. அதை பார்த்தபோது இவர் யார், ஏன் இங்கே இருக்கிறார்னு சொல்லி அவரை கூப்பிட்டு விசாரித்து அதற்கு பிறகு அவருடையதான பெற்றோர், தாத்தா, யூதர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சுபாவம் உண்டு. அவர் எழுதும்போது கோத்திர பெயரையும் கோத்திர தலைவன் பெயரையும் சேர்த்து எழுதுவாங்க. நீங்கள் பைபிளில் கூட வாசிக்க முடியும், லேவியனாகிய ஆரோனின் குமாரனாகிய அப்படின்னு வரும். எப்போ எழுதும் போதும் பவுல் புதிய ஏற்பாட்டில் எழுதும் போது கூட நான் பென்யமீன் கோத்திரத்தான் அப்படின்னு எழுதுவார். எழுதும் போது தங்கள் கோத்திர பேர், கோத்திர தலைவன் பேர் சேர்த்து எழுதுவாங்க. அது யூதருடைய மரபு. அதன் அடிப்படையில் அதையெல்லாம் வச்சு செக் பண்ணி அவரை கண்டுபிடிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிக முக்கியமாக நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த பிரதான ஆசாரியர் ஆரோனின் வம்சத்திலிருந்து வரக்கூடியவரை இப்போ அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இவர் தான் இப்போ காட்டுவாங்க பாருங்க, அவரை ரெடி பண்ணியாச்சு. பிரதான ஆசாரிய பட்டத்துக்குவான எல்லா காரியங்களும் ரெடியாக இருக்குது. இந்த தீர்க்க தரிசனம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு. பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, என்னுடைய வாசலை காவல் காக்கிறதுக்கு சாதோக்கின் புத்திரர், லேவியின் கோத்திரத்தில் கொண்டு வந்த சாதோக்கின் புத்திரரை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவர் சொன்னபடியே துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. கவனியுங்கள், பதிமூன்றாவது வசனம், அவர்கள் எனக்கு ஆசாரியராய் ஆராதனை செய்யும்படி என் சமீபத்தில் வரக்கூடாது, அவர்களுக்கு பதிலாக யாரை கொண்டு வருவேன்னா சாதோக்கின் புத்திரரை நான் கொண்டு வருவேன். லேவி கோத்திரத்தில் பதினான்காவது வசனம், ஆலயத்தின் சகல வேலைகளுக்கும் அதில் செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றுக்கும் நான் அவர்களை அதில் காவல் காக்கிறவர்களாய் இருக்க கட்டளையிடுவேன் அப்படின்னு இருக்கு. இப்போ அந்த கோத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. அதனுடைய பிரீஸ்ட், சீஃப் பிரீஸ்ட் என்று சொல்வார்கள், ஹை பிரீஸ்ட் என்று சொல்வார்கள். அவர் இப்பொழுது கொண்டு வரப்பட்டு அவருக்கு ஆசாரியத்துவம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு இப்பொழுது பலி பொருள் தயாராக இருக்கிறது. பலி செலுத்த இவர் தான் அந்த ஆசாரியர். இவர் தான் இப்போ எல்லாம் பண்ணி வச்சு ரெடியாக இருக்கிறாரு. படித்து முடிச்சாச்சு, இவருக்கான ட்ரெஸ் ரெடி பண்ணியாச்சு, அத்தனையும் ரெடியாக இருக்கு. இது எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த ஆசாரிய முறைமை அல்லது மூன்றாவது தேவாலயம் கட்டி அதுல பலி தொடங்குவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னபடி இப்போ இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளாக தலைநகரம் வந்திருக்கு. தலைநகரத்தில் ஆலயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கப்பட்டாச்சு. பலி பொருள் தலைநகரத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. எருசலேமுக்கு கொண்டு வந்தாச்சு. ஆலயம் இருக்கிற பகுதிக்கு அதை கொண்டு வந்தாச்சு, சிவப்பு கிடாரிய. இப்போ ஆசாரியரும் ரெடி ஆயாச்சு. பலி செலுத்துவதற்கு தேவையான பிரதான ஆசாரியரும் ரெடி. இத்தனை தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாக நிறைவேறிடுச்சு. இந்த வீடியோவில் கடைசியாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எங்ககிட்ட எல்லாமே இருக்கு, எங்ககிட்ட அத்தனையும் இருக்கு. இப்போ எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு ஆலயம் கட்டுவதற்கு இடம் வேண்டும் என்று சொல்லுகிறார். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஆலயத்துக்கு தேவையான இடம் வேண்டும், அது மட்டும் கிடைச்சிட்டா இப்போ மற்றபடி எல்லாம் இருக்கு. தேவாலயம் கட்டுவதற்கு இப்போ ஆட்களை நியமிச்சிருக்கிறாங்க. ஒரு காரியம் சொல்றாங்க, இந்த ஆலயத்தை எங்களால் தேவைப்பட்டா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கட்டி முடிக்க முடியும். அதற்கான எல்லா டெக்னாலஜியும் பொருளும் ஆட்களும் எல்லாம் இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எங்களால் ஆலயம் கட்ட முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா ஆலயம் மூன்றாவது தேவாலயத்துக்கான எல்லா காரியங்களும் தயாராக இருக்கிறது. அப்படியானால் இந்த இடம் மட்டும்தான் அவர்களுக்கு தேவை. இந்த இடத்தை குறித்ததான தீர்க்க தரிசனத்தையும் நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. இந்த ஆலயம் இருக்கிற இடம் எது, எந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல தான் இந்த இடத்துல தான் இந்த ஆலயம் இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஆலயமும் இங்கே தான் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா டெம்பிள் மவுண்ட். இங்கே தான், அதாவது தேவாலயம் இருக்கிற மலை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல தான் ஆலயம் இருந்தது. அதுக்கான என்னங்க ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது, சாலமோன் தா எருசலேமிலே தாவீது முன்குறித்து வைத்த இடத்திலே எபூசியனாகிய ஓர்னானின் களத்திலே ஆலயத்தை கட்டத் தொடங்கினான் மோரியாவிலே என்று இருக்கும். அந்த வசனம் வாசிங்க பார்ப்போம். மூன்று ஒன்று.
தாவீதுக்கு ஒன்று மூணு தாவீதுக்கு எப்ரோனிலே பிறந்த குமாரன்.
ஒன்று நாளாக மூணு ஒன்று ரெண்டு ரெண்டு நாளாகவும் பாருங்க.
ஆ ஒன்று நாலு. பின்பு சாலமோன்
ரெண்டு நாளாகமம் மூன்று ஒன்று, மன்னிக்கணும். வாசிங்க.
பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவங்கினான்.
இதுதான் அந்த இடம், இதுதான் அந்த இடம். இதுதான் மோரியா என்னும் மலை, எருசலேமில் தாவீது முன்குறித்த இடம். மோரியா மலை என்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆபிரகாமுக்கு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் குறித்த இடம், ஈசாக்கை பலி கொடுக்கும்படி கொண்டு போகும்படி சொன்னார் இல்லையா? இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியாகமத்தில். அந்த இடத்தில்தான் தாவீதுக்கு அவர் ஆலயத்தை கட்டுவதற்கு குறித்தார். அதே இடத்தில்தான் சாலமோன் ஆலயத்தை கட்டினார். அந்த இடத்தில்தான் மூன்றாவது தேவாலயம் வர வேண்டும். ஆனால் இப்பொழுது அங்கே வேறொரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. ஆகவே அங்கே தேவாலயம் வர இப்பொழுதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாக இப்போ தான் நடந்திருக்குது. எப்படி அவங்க வந்துட்டாங்க, தலைநகரம் வந்துருச்சு, ஆசாரியன் வந்துட்டாரு, ரெண்டாயிரத்தி பத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, பலி பொருள் ரெடி ஆயிருச்சு, தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு தேவை இந்த இடம் மட்டும்தான். இந்த வீடியோவில் அவங்களும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த இடம் மட்டும்தான் தேவை.